ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். ஒன்று. சம்பவ காண்டம். அதில் பதினெட்டு. விழாவிற்கு விருந்தினரை அழைத்தல். பர்வதராஜன் கனிவோடு, ஈஸ்வரனே, திரிபுர சம்ஹாரியே, என் கன்னிப்பெண்ணான பார்வதியை தங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டுமென்று நான் பெரிதும் ஆசைப்படுகிறேன். மேலும் அந்த திருமண விழா நாளைய தினமே நடைபெறப் போவதால் தாங்கள் நாளை காலையில் பிரம்மா, மகாவிஷ்ணு முதலானவர்களோடும் மற்றும் தேவர்கள், முனிவர்கள் ஆகியவர்களோடும் என் வாசஸ்தலமான ஔஷதிப்பிரசதம் என்கின்ற நகருக்கு வந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அப்படியே ஆகட்டும் என்று பரமசிவன் அதற்கு பதில் அளித்ததும் பர்வதராஜன் மிகவும் மகிழ்ச்சியோடு கைலாய மலையை விட்டு தன் இருப்பிடம் நோக்கி புறப்பட்டுச் சென்றான். அதன் பிறகு சிவபெருமான் தம் எதிரில் நிற்கும் நந்திதேவரை நோக்கி, கணங்களுக்கெல்லாம் அதிபதியே, நமது கணத்தலைவர்கள் அனைவரையும் பிரம்மாண்டங்களில் உள்ள கணக்கற்றவர்களையும் தேஜஸ் பொருந்திய தேவர்களையும் மற்றும் சாத்தியர்கள், விஸ்வேதேவர்கள், சிறந்த மாமுனிவர்கள் ஆகிய அனைவரையும் இப்போதே என் கட்டளைப்படி இங்கு அழைத்து வா என்று கூறினார்கள். அதன்படியே நந்தி தேவரும் தம் மனதிற்குள் ஒரு முகூர்த்த நேரம் தியானம் செய்து பிரமகத கணங்களின் தலைவர்களைப் பற்றி நினைத்தார். மற்றும் தேவேந்திரன், வருணன், திக்பாலர் முதலான தேவர்கள், பிரஜாபதிகள், ஏகாதசருத்ரர்கள், துவாதசாதித்யர்கள், அஷ்டவசுக்கள், விஸ்வேதேவர்கள், சாத்தியர்கள், பித்ருக்கள், உலகங்களுக்கு முதன்மையானவரான நாராயணர், அவருடைய அவதாரங்கள், பரமேஷ்டியான சாக்ஷாத் நான்முக பிரம்மதேவன், பாதாள உலகவாசிகளும் தனுவின் மைந்தர்களுமான சகல அசுரர்கள், அஷ்டமகா நாகங்கள், மகாபலிஷ்டர்களும் கத்ருவின் மைந்தர்களுமான அனந்தன், வாசுகி, கார்கோடகன், மகோரகன், கம்பளன், அஸ்வதரன், நாகங்களின் தலைவனாகிய தக்ஷன் மற்றும் சங்கபாலன், மகாபத்மன் ஆகிய அனைவரையும் நந்திதேவர் தம் மனதிற்குள் நினைத்துக் கொண்டார். மேலும் விரோசனன், பலி, நமுசி, வலன், மகாஜம்பன், ஜம்பன், ஹயக்ரீவன் என்னும் அசுரன், பாதாள லோக வாசிகளான மற்ற திதியின் பிள்ளைகள், தனுவின் மைந்தர்களாகிய அசுரர்கள், பாதாள லோகத்தில் இருக்கும் ஹாடகேஸ்வர ருத்ரனுடைய ஆட்சிக்கு உட்பட்டிருக்கும் மற்ற கணங்கள், கூஷ்மாண்ட ருத்ரனின் கணத் தலைவர்கள், பானுகம்பன், மகாபலி, உலகங்களுக்கெல்லாம் மங்களத்தைக் கொடுப்பவரும் பத்ரகாளியின் மனோகரமான மணவாளருமான வீரபத்ரர், பூதத் தலைவர்கள், கணத் தலைவர்கள் முதலான எல்லா கணங்களின் அதிபர்கள், மகாபலன், மகாபாகு, மதுபிங்கன், பிங்களன், சதுர்வக்த்ரன் மற்றும் கோடிக்கணக்கான பூத கணங்கள், பிரமத கணங்கள் ஆகியவற்றின் தலைவர்கள், கருணன், பாஹுகன், பஞ்சாக்ஷன், சதமன்யு, சுகேசன், காட்சகூடன், விருஷன், மேகருத்தன், விஸ்வரூபன், விரூபாக்ஷன், தாவகேது, சதானனன் இன்னும் இதர கணக்கற்ற கணங்களையும் நந்திதேவர் நினைத்தார். மேலும் ஜகத்பதியான மகாதேவனின் கட்டளைப்படி அவருடைய விவாக மகோத்சவத்திற்காக சிலாத புத்திரரான நந்திதேவர் கோடிக்கணக்கில் கலைகள், முகூர்த்தங்கள், காஷ்டைகள், தினங்கள், திதிகள், பக்ஷங்கள் அதாவது அரை மாதங்கள், மாதங்கள், ருதுக்கள், வருஷங்கள், கங்கை முதலான சகல நதிகள், கடல்கள், ஓடைகள் மற்றும் இந்த உலகத்தில் கண்ணிற்குப் புலனாகப்பட்டன, அனுமானிக்கப்பட்டன, கேட்கப்பட்டன ஆகிய அனைத்தையும் தம் மனதிற்குள்ளழைத்து நினைத்துக் கொண்டார். அச்சமயத்தில் பரமசிவனை தரிசித்து மகிழ்வதற்கு இதுவே தகுந்த சமயம் என்பதை அறிவிக்கும் சமயகுறி வாத்தியத்தின் பேரொலி எங்கும் நிரம்பி ஒலித்தது. அந்தப் பேரொலி முழக்கத்தைக் கேட்டதும் மகாவிஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் அளவு கடந்த மகிழ்ச்சிப் பூரிப்போடு பரமசிவனின் திருக்கல்யாண மகோத்சவத்தைக் காண்பதற்காகத் திரண்டு வந்தார்கள். வேத ஸ்வரூபியும் பருத்த கரங்களைக் கொண்டவருமான கருடனின் மீது அமர்ந்து கொண்டு மகாவிஷ்ணு தன் பத்தினி மகாலட்சுமியோடும் தம் பார்ஷதர்களோடும் உலகத்தின் முதல் தம்பதிகளைக் காண்பதற்கு பேரன்போடு விரைந்து வந்தார். ஜகத்ஸ்வரூபியான நான்முக பிரம்மாவோ மான் விழிகள் வாய்ந்த சரஸ்வதி தேவியோடு தம் அன்ன வாகனத்தின் மீது அமர்ந்த வண்ணம் மேன்மை வாய்ந்த ஒன்பது விஸ்வருஷிகளோடும் உருவம் கொண்ட வேதங்கள், ஆகமங்கள், வித்யைகள் முதலான கணங்களோடும் ஈஸ்வரனின் திருக்கல்யாண வைபவத்தைக் கண்டு மகிழ்வதற்காக சூலபாணியின் சந்நிதியை நோக்கி விரைந்து வந்தார். தேவேந்திரனும் தன் பத்தினி இந்திராணியோடு அதி வெண்மையானதும் மங்களமானதும் நான்கு தந்தங்களைக் கொண்டதுமான ஐராவதம் என்ற யானையின் மீது அமர்ந்த வண்ணம் தோழர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஸ்வினி தேவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், விஸ்வே தேவர்கள், சாத்தியர்கள், பிரம்ம விசாரம் செய்யும் முனிவர்கள் ஆகியவர்கள் புடைசூழ ஆயிரம் விழிகளைக் கொண்ட திருமேனியோடு சிவபெருமானின் திருக்கல்யாணத்தைக் கண்டு மகிழ விரைந்து வந்தார். இவர்களைப் போலவே அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயுதேவன், குபேரன், ஈசானன் ஆகிய அனைவரும் சிவபெருமானின் சந்நிதியை நோக்கி விரைந்து வந்தார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.